Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பசுந்தீவனுக்கு மாற்று தீவனமாக சைலேஜ் வந்துட்டு பங்கர் முறைக்கு மாறுதலாக இப்போ பேரலில் போட்டிருந்தது. இதுக்கான ரிசல்ட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைலேஜ் எப்படி மேக் பண்ணினேன் அப்படின்ற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் இந்த வீடியோவில் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, அந்த பேரலில் போட்டிருக்கக்கூடிய சைலேஜ் எந்த அடிப்படையில் உருவாக்கியிருக்கேன் அதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த சைலேஜ் ஓப்பன் பண்ணதுக்கான ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லாமல் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு இதில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத என்னோடய அனுபவங்களை இதில் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சைலேஜ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சு விதமான சாம்பிள் வந்துட்டு சாக்கு பையில் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா கீழே வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சைலேஜ் வந்துட்டு ட்ரை பண்ணியிருந்ததில் இது ரெண்டாவது முறை ரெண்டாவது முறை வந்துட்டு பேரலில் பண்ணியிருக்கு. இந்த பேரலுக்கான ரிசல்ட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேரல் மேல் பகுதியில் ஒரு தார்ப்பை மாரி சீட்டை வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஈரம் மண்ணை கொட்டி அமுக்கி வச்சுருந்தேன். எதுக்காக அப்படின்னா அந்த மண்ணோட வெயிட் எப்போவுமே பேரலில் அமுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக. இதனால் காற்றோட்டம் சுற்றிலுமாக தடுக்கப்படும் அப்படின்னு நான் நம்பினேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஈரத்தன்மையோட மண்ணை வந்துட்டு கொட்டி அது மேலே திம்ஸ் போட்ட மாதிரி அமுக்கி அமுக்கி அடித்து ஒரு தோசை மாதிரி ஒரு ஃபார்மை உருவாக்கி வச்சுருந்தேன். ஸோ வந்துட்டு கீழே அமுங்க அமுங்க கூட அந்த மண் கீழே அமுங்கும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு நம்பிக்கையில் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு அந்த மண்ணை வந்துட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. இதோட மேல் பகுதியில் பார்க்கும்போது அப்படியே ஒன்று ரெண்டு புழுக்கள் வந்துட்டு இருந்தது. அதிகமாக இல்லை, சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா நொய் அரிசி மாதிரி ஒரு சில புழுக்கள் இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சுது. நான் கூட பேரல் வந்துட்டு சே ஃப்ளாப் ஆகிடுச்சு, அடுத்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுனால ரிசல்ட் ஃபெயிலியர் ஆச்சு போல் அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். கடைசியில் மேலே இருக்கக்கூடிய லேயரை படிப்படியாக ரிமூவ் பண்ணும் போது தான் தெரிஞ்சுது. அதாவது மேலே இருக்கக்கூடிய திக்னஸில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு திக்னஸ்க்கு நமக்கு வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதாவது கெட்டு போன மாதிரினா கீழே இருக்கக்கூடியதை வந்துட்டு தங்க கலரில் இருந்தாலும் மேலே இருக்கக்கூடியது கொஞ்சம் கருப்பும் கலந்துருந்தது. வாசனையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதாவது மட்டை வந்துட்டு ஊறனா எப்படி இருக்கும் தண்ணியில் அதே போல் ஒரு வாசனை இருந்தது. பேரல் மேல் பகுதியில் இருந்த தட்டை கெட்டு போனதை பார்த்ததுமே எங்களுக்கு மாட்டுக்கு போகிறதுக்கு மனசு இல்லை. அதனால் வந்துட்டு நாங்கள் தொடர்ந்து ஒரு அஞ்சு பேச அள்ளிட்டு போயிட்டு குப்பை குழியில் கொட்டியாச்சு. கீழே போக போகும்போது பார்க்கும்போது தண்ணியோட ஈரத்தன்மை பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரியே தான் மெயின்டைன் ஆச்சு. இருந்தாலும் தட்டை எந்த ஒரு துர்நாற்றமும் எதுவும் கிடையாது. நார்மலான ஒரு தட்டை அறுத்து வச்சா எப்படி இருக்குமோ அதே போல் ஒரு ஃபீல் தான் இருந்தது. தட்டோட ஈரத்தன்மைன்னு பார்க்கும்போது லேசாக கையில் அப்படி பிடிச்சா அந்த ஈரம் வந்துட்டு கையில் தெரிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு ஈரத்தன்மை இருந்தது. தட்டையை மூந்து பார்க்கும்போது வாசனை எதுவும் இல்லை. ஆனால் தட்டை பார்க்குறதுக்கு கலரும் தங்க கலரில் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு லுக்கை கொடுத்தது. ஸோ மாட்டுக்கு துணிஞ்சு போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தது. ஏன்னா பார்க்கும் போதே நமக்கே தெரியுது இல்லையா, அதாவது தட்டை வந்துட்டு ஒரு கெட்ட நாத்தடிக்குது பிடிக்குதுன்னா அது ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். நமக்கு அந்த வாசனை இல்லைன்றதுனால சரி மாட்டுக்கு போட்டு தான் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வந்துச்சு. இருந்தாலும் மாட்டுக்கு நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரே மாட்டுக்கு அதிகப்படியாக கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சீரான அளவில் கொடுத்தோம். எதுக்காக அப்படின்ற பட்சத்தில் சைலேஜ் செஞ்ச தட்டையை மாட்டுக்கு ஃபஸ்ட் டைம் போடுறதுனால அந்த தட்டையை மாடு திங்குமோ திங்காதான்னு எங்களுக்கும் ஒரு டவுட்டு. எந்த ஒரு வாசனையும் இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் நம்பிக்கை தான் திங்குன்ட்டு சரின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு கம்மி கம்மியாக போட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் போடும்போது ஃபர்மெண்டேஷன் எந்த அளவுக்கு ஆயிருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஒரு முறை ரெண்டு முறை நம்ம சாம்பிள் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அதில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு தெரிய வரும். இப்போ ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நமக்கும் அது தெரிய வரல. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு சீரான அளவில் கொடுத்தோம். ஏன்னா பிரச்சனைன்னு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு வேளை வித்தியாசம் தெரியுதுன்ற பட்சத்தில் மாட்டுக்கு ஒரு அசௌகரியமான ஃபீல் இருக்குது அப்படின்னா நமக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் சீரான அளவில் கொடுத்துருந்தோம், நல்லா இருந்தது. அதனால் வந்துட்டு மறுபடியும் ஈவினிங்கும் கொடுக்க தொடங்கியிருந்தோம். எங்களுக்கும் ஃபஸ்ட்டு டைம் சைலேஜ் பண்ணியிருக்கிறதுனால இதோட ரிசல்ட்டு நல்லாவே வந்திருந்தது. எங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாததுனால தெரியாமல் ஒரு அஞ்சு விதமான பேசன் தட்டையை வந்துட்டு குப்பை குழியில் போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா குப்பைக்குழி சாணி இருக்க இடம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா தட்டையை வந்துட்டு அப்படியே தூவி விட்ட மாதிரி நான் விசிறி விட்டேன். இதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில தட்டைகள் கும்பலாக இருந்தது. அதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். அதாவது ஒரு பேசன் வந்துட்டு குட்டாலமாக கொட்டியிருந்தேன். இதை உடச்சி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தட்டை எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்ட்டு. சரி இருந்தாலும் குப்பை குழியில் கொட்டினது அல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழைய தட்டை, அதாவது மொதல் சாம்பிள் போட்ட தட்டை இது தான். இது வந்துட்டு அஞ்சு விதமான சாக்கில் பண்ணியிருந்தேன். இதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ சாம்பிள் வந்துட்டு மொதல் சாம்பிள் ஃப்ளாப் ஆகிடுச்சு. ரெண்டாவது சாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா பங்கர் டைப்பில் போட்டிருந்தோம். இது வந்துட்டு ஓகே ஆகிடுச்சு. இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கரெக்ஷன் பண்ணணும். பேரலோட கீழ்ப்பகுதியில் பார்க்கும்போது ஒரு ரெண்டு இன்ச்சு கணத்துக்கு தண்ணி வந்துட்டு, அதாவது ஜூஸ் நின்றுட்டு இருந்தது. ஸோ அதை வந்துட்டு வெளியில் போகிற வகையில் கீழே வந்துட்டு ஸ்க்ரூ பண்ணியிருக்கணும். அதை ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஓட்டை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது வெளியில் போயிருக்கும். ஸோ இது வந்துட்டு நம்ம கரெக்ஷன் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ இது வந்துட்டு ஃப்யூச்சரில் வரக்கூடிய பங்கரில் இந்த கரெக்ஷன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இது வந்துட்டு தீவன பில்லில் சைலேஜ் வந்துட்டு பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் முன்ன பண்ண ஆயிருக்கும். ஸோ அந்தளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தட்டையில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ. நண்பா, இது வேறு நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாம்பிள்ஸ் எல்லாமே சின்ன சின்ன டைப்பில் பண்ணியிருந்தேன். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்கருக்கு ஈக்குவலானதை நம்மளே பிட்டு கட்டி பண்ண போகிறோம். ஸோ அந்த பிட்டுக்கான இதில் பார்த்தீங்கன்னா இதில் நாலு விதமான மெத்தட், அஞ்சு விதமான மெத்தட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காம அதை தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் வரக்கூடிய எந்த ஒரு அப்டேட்டுமே மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். இது வந்துட்டு பண்ண வைக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு சந்திப்போம். நன்றி நண்பா.